போல் இந்த பகுதியில் இப்போ நீண்ட நாள் பிரச்சனையாக இந்த கோட்டூர் மலைச்சாலை அதெல்லாம் கேட்பீங்கன்னு பார்த்தா கேட்கல.
இல்லை, நீங்கள் சொல்லிட்டு
கோட்டூர் மலை ரொம்ப நாளா பிரச்சனை இல்லை,
ஆமாம் ஆமாம் ரொம்ப பிரச்சனைக்கு அது
இல்லைங்க, நீங்கள் பேசிட்டே
நீண்ட கால பிரச்சனை.
முடி நீண்ட கால பிரச்சனை, அதை முடிவுக்கு வருவதற்கு உரிய வாய்ப்பை முதல்வர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது பதினஞ்சு கோடி அளவில் அந்த அதை பணம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு உடனடியாக வேலைகள் ஆரம்பிக்கப்படும். அதனால் மேட்டூர் பகுதியில், கோட்டூர் பகுதியில் ஒரு மூன்று கிராமங்களுக்கு ஒரு அதனால் பாம்பு கடித்து ஒரு மாணவி குழந்தை இறந்தது. அது செய்தி அறிந்து உடனடியாக இதற்குரிய தீர்வும் ஏற்படுகிறது. சாலை வசதி மூன்று மூன்று கிராமம் தானே,
ஆமாங்க.
ஏரிமலை, அலக்கட்டு,
ஏரிமலை, ஆமாம், அலைக்கட்டு தோட்டப்புறம்.
அலக்கட்டு கோட்டூர் மலை.
இதை விட எனக்கு ஒரு ஒருத்தர் தொலைபேசி ஒரு நிருபரிடம் ரெண்டு முன்பு ரெண்டு நாட்கள் முன்பு கேட்டார்கள். ஆக அதுக்கும் தீர்வு வெகு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல் சித்தேரி கலசப்பாடி அது பதினைந்து கோடி இப்போ அதுக்கு அனுமதி பெற்று இதெல்லாம் ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்டுடைய அனுமதிகள் முயற்சி மூலமாக இதெல்லாம் பெறப்பட்டிருக்கின்றது. அது அதனுடைய ஈட்டுத்தொகை ஒரு லட்சத்தி ஒரு கோடி தொண்ணூற்றி எட்டு லட்சம் கட்டப்பட்டு கட்டியாகி வச்சது. இது பதிமூன்று கோடி சாலை போடுவதற்கு இப்போ அதுவும் இப்போ ஓரிரு வாரங்கள் அனு அனுமதி பெற்று பெற்றுவிடும். பரிகம் பரிகம் மலையூர் காடு சாலைக்கு வனத்துறையிலிருந்து அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது முதல் கட்டம். அது அடுத்த கட்டம். அதுக்கு ஈட்டு ஈட்டு சம்பந்தமாக அதை வன உருவாக்கத்துக்காக ஈட்டுத்தொகை ஒரு கோடியே பதிமூணு பத்தொன்பது லட்சம் தேவை. அதுக்கும் இப்போ துறை சா துறையின் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. மிட்டாரள்ளி கொம்பேரி முதல் காளிக்கரம்பு இது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர் முயற்சியின் முயற்சியில் அது வனத்துறை மூலமாக அனுமதியும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதை முயற்சி எடுத்து காளி காளிக்கரம்பு வரை சாலை அது வனத்துறை அனுமதி வேண்டும் என்ற ஒரு இருக்கின்றது. அதுவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய மணி அவர்களுடைய முயற்சியால் அது வாரசிடம் இந்த அனுமதியும் பெற்று அதுக்கு ஒன்று புள்ளி ரெண்டு கோடி அதுக்கு வன உருவாக்கத்துக்காக நிதி தேவை. அதுக்கு இப்போ துறையினும் அனுமதி கிடைத்துவிடும். ஆக.